அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று பத்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் மாசி மாதம் இருபத்தி ஆறாம் நாள் திங்கட்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பதிலிருந்து பத்து மணி வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. குளிகை ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை. யமகண்டம் பத்து முப்பதிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை. இன்று மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு இருபத்தி ஆறு கும்பலக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பன்னிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு, நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருக்குது. அந்த பலனை நீங்கள் முழுமையாக தெரிந்து கொண்டால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை பெற முடியும் அப்படின்னு நம்புறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு சொல்லப்படும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஏற்ற இறக்கங்களோடு காணப்படலாம். திறம்பட அறிந்து உங்களுடைய செயல்களை ஆற்ற வேண்டும். இன்று தியானம் மேற்கொள்வது பயனுள்ளதாக இருக்கும். பணியை பொறுத்தவரை பணியில் வெற்றி காண்பீர்கள். சிறந்த வாய்ப்புகள் கிடைக்கும். அதனை சரியாக பயன்படுத்துவதன் மூலமாக பாராட்டை பெற முடியும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது உங்களுக்கும் உங்களது துணைக்கும் இடையிலான உறவில் நல்ல பிணைப்பு காணப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று வரவும் செலவும் இணைந்தே காணப்படுகிறது. இன்று கூடுதல் பொறுப்புகள் காணப்படலாம். இது உங்களுக்கு சற்றே கவலையை ஏற்படுத்தலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்புடன் காணப்படுகிறது. சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிக்க முடியும். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முன்னுரிமைப்படி செயல்களை செல்வதற்கு இன்று மனதில் தெளிவு கொள்ளுங்கள். விழிப்புணர்வுடன் செயல்களை செய்து வளர்ச்சி காண்பீர்கள். பணியை பொறுத்தவரை பணியில் புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கும். பணிகளை விரைந்து ஆற்றுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உறவினர் ஒருவரிடத்திலிருந்து உங்களுக்கு பயனுள்ள ஆலோசனை கிடைக்கும். அது உங்களது தாய் அல்லது தந்தையாக கூட இருக்கலாம். இதனால் அதன் மூலமாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி விஷயங்கள் இன்று சிறப்பானதாக இருக்கும். சேமிக்க முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கிய பிரச்சனைகள் எதுவும் காணப்படாது. இன்றைய நாளை நீங்கள் மகிழ்ச்சியாக அனுபவிக்கலாம். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் வெளிப்படையாகவும் விஷயங்களை லேசாகவும் எடுத்துக்கொள்ள வேண்டும். அனுசரணையான போக்கை மேற்கொள்ள வேண்டும். அமைதியாக இருப்பது மிகவும் நல்லது. அனைத்தும் இன்று நல்லபடியாக நடக்கும். பணியை பொறுத்தவரை இன்று கவனத்தோடு பணியாற்றுங்கள். கவனச்சிதறலுக்கு இடம் கொடுக்காதீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உணர்வுகளை உங்கள் துணையிடத்தில் திணிக்காதீர்கள். அவர்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுப்பதன் மூலமாக இருவரும் மகிழ்ச்சியாக இருக்கலாம்.
நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிகப்படியான செலவுகள் உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். நீங்கள் சிறப்பாக சேமிக்க ஒரு திட்டத்தை அமைத்து பின்பற்ற வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை வயிறு உப்பசம் ஏற்படலாம். உணவில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் சிறப்பானதாக காணப்படலாம். பலன்கள் இன்று கலந்து காணப்படும் நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் அனைத்தும் திட்டமிட்டு செயலாற்றுவதன் மூலமாக வெற்றி காண முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று குடும்பத்தில் மகிழ்ச்சி காணக்கூடிய நாளாக அமைகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று வரவுக்கு மிஞ்சிய செலவு சற்றே காணப்படலாம். எனவே இன்று கட்டுப்பாடு காணப்படுவது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் எந்த விதமான குறைபாடும் காணப்படாது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் சிறப்பாக காணப்படுகிறது. இன்று நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்கள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். இன்று பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் அனைத்தும் உங்களுக்கு சாதாரணமாகவே இருக்கும். மிகப்பெரிய வேலையை கூட எளிமையாக செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்துடன் இன்று மகிழ்ச்சியாக வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமையில் இன்று சேமிப்பு காணப்படும் நாளாக அமைகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் பெரிதாக எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறந்த பலன்கள் கிடைக்கும் நாளாக அமைகிறது. இன்று நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். பிறரிடம் உரையாடும் போது கவனித்து உரையாட வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளில் திறமைகளை வெளிப்படுத்தி மேல் அதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். சிக்கலான பணிகளையும் கவனமாகவும் எளிதாகவும் கையாள்வீர்கள். இன்று உங்களுடைய வளர்ச்சி உறுதி. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் இனிமையான உணர்வுகளை பகிர்ந்து கொள்வதன் மூலமாக மகிழ்ச்சியாக இருக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று உங்களிடம் காணப்படக்கூடிய பணம் போதுமானதாக இருக்கும். சேமிப்பு அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அவநம்பிக்கை எண்ணங்களை தவிர்த்து விடுவது நல்லது. இதனால் எப்போதும் ஆரோக்கியமாக இருக்கலாம். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களிடத்தில் சிறந்த ஆற்றல் காணப்படும் நாளாக அமைகிறது. அதற்கான நட்பை பெறுவீர்கள். உங்களுடைய பணியில் மாறுதல்கள் ஏற்படலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாக இருக்கும். பணியில் மும்முரமாக செயல்படுவீர்கள். மேலதிகாரிகளின் அங்கீகாரம் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை காதலுக்கு உகந்த நாளாக அமைகிறது. உங்களுடைய சிறந்த உணர்வுகளை துணையிடத்தில் பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி சம்பந்தமான பிரச்சனைகள் பாதிப்பை ஏற்படுத்தலாம். நீங்கள் பணத்தை சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியத்தில் சிறிது கவனம் தேவைப்படுகிறது. கால் வலியால் அவதிப்பட நேரிடலாம். எனவே இன்று ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சில அசௌகரியங்கள் ஏற்படும் நாளாக அமையலாம். இன்று ஆக்கப்பூர்வமான செயல்பாட்டை பாதிக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கலாம். பதட்டத்தை கைவிடுவது நல்லது. பணியை பொறுத்தவரை இலக்குகளை அடைவதற்கும் வெற்றி பெறுவதற்கும் இன்று முறையாக திட்டமிட வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை திருமண திட்டங்கள் பற்றிய உரையாடல்களை வேறொரு நாளைக்கு தள்ளி போடுவது நல்லது. இன்று காதலுக்கு ஏற்ற நாள் அல்ல. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணத்தை கவனமாக கையாள வேண்டும். பண இழப்பு அல்லது பணம் திருடு போவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல்நிலை பற்றி கவலைப்படுவீர்கள். அந்த வகையில் செலவுகள் ஏற்படலாம்.
தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முழுவதுமே நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். இன்று பொறுமையை சோதிக்கப்படும் நாளாக அமைகிறது. முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் கவன சிதறலுக்கு ஆளாக நேரிடலாம். அதனை தவறுகளை தவிர்க்க முடியும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை இடை உங்களுக்கு உங்களுடைய இருவருக்கும் இடையில் கருத்து வேற்றுமையை தவிர்க்க வேண்டியது நல்லது. மகிழ்ச்சியாக இருப்பதற்கு முயற்சி செய்யுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று செலவுகளை கண்காணிப்பது நல்லது. பணத்தை கவனமாக கையாள வேண்டும். எதிர்மறையான எண்ணங்களை தவிர்க்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தோள்களில் வலி ஏற்படலாம். தகுந்த மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வது நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வளர்ச்சி காணப்படும் நாளாக அமைகிறது. உங்களுடைய சுய முயற்சி மூலமாக கடினமாக உழைத்து வெற்றி பெறுவீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாக காணப்படலாம். இன்று சூழ்நிலையை திறமையாக கையாண்டு சவால்களை சமாளிக்க வேண்டும். சக பணியாளர்களிடத்தில் ஆதரவு கிடைக்காது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவு கொண்டு மகிழ்வீர்கள். உங்களுடைய அணுகுமுறை உங்கள் பிரியமானவருடைய பாராட்டை பெற்றுக் கொடுக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சி சிறப்பானதாக காணப்படுகிறது. நீங்கள் கணிசமாக சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கால்வலி மற்றும் தொடைவலி தவிர வேறு எந்த ஆரோக்கிய பிரச்சனையும் இருக்காது. என்றாலும் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் விரக்தியான மனநிலையை தவிர்த்துவிட்டு மனதை மகிழ்ச்சியாக அமைத்துக் கொள்வது நல்லது. பணியை பொறுத்தவரை பணியில் கூடுதல் சுமைகள் காணப்படலாம். பணியிட சூழல் மகிழ்ச்சியை அளிக்காது. இன்று குடும்பத்தை பொறுத்தவரை காதலுக்கு உகந்த நாள் அல்ல. இன்று உங்களுடைய துணையுடன் மோதல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வளர்ச்சி குறைந்து காணப்படலாம். பணம் சேமிப்பதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பதட்டம் மற்றும் பாதுகாப்பின்மையை தவிர்ப்பது நல்லது. அது உங்களுடைய ஆரோக்கியத்தை கெடுக்கலாம். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் விவேகத்தோடு எதையுமே யோசித்து செயல்பட வேண்டியது மிகவும் நல்லது. கடந்த காலத்தை பற்றிய யோசனைகளை தவிர்க்க வேண்டியது சிறப்பானது. சாதகமற்ற சூழ்நிலையும் சமாளித்து அதனை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் தவறுகள் செய்ய நேரிடலாம். எனவே திட்டமிட்டு பணியாற்ற வேண்டியது சிறப்பு. அதிகரிக்கக்கூடிய பணி சுமை காரணமாக வேறு வேலை தேடுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் காதலை எளிதாக எடுத்துக்கொள்வீர்கள். இதனால் உங்கள் துணையுடன் சுமூகமான உறவு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. கூடுதல் செலவினங்களை சந்திக்க நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சாதாரணமானதாக இருக்கும். என்றாலும் ஆரோக்கியத்தில் சில அசௌகரியங்கள் உங்களுடைய வளர்ச்சியை பாதிக்கும் வகையில் இருக்கலாம். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.